காரை ஊராட்சியில் உள்ள சியட்டி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட காரை ஊராட்சியில் உள்ள சியட்டி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழாவில் யாகசாலை பூஜை, கணபதி பூஜை, நவக்கிரக ஹோமம், மூர்த்தி ஹோமம் நடைபெற்று ஆறாம் கால யாக பூஜைகள், தீபாராதனைகள் செய்து புனித நீர்க்கலசங்கள் சிவாச்சாரியார்களால் கோபுரங்களுக்கு மங்கள மேள வாத்தியங்களுடன் எடுத்துச் செல்லப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் காரை ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். ஒன்பது ஆலயங்கள் புதிதாக புனரமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இதனால் அப்பகுதி கிராம பொதுமக்கள் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் அவர்கள் மக்கள் நலப்பணி செய்வதைக் கண்டு பாராட்டி வருகின்றனர். இந்நிகழ்வில் துணைத் தலைவர் கவிதா டில்லி பாபு மற்றும் நாட்டாமைதாரர் கிராம பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.